டாண்டம் மாஸ்டர் சிலிண்டரில் இந்த மேலே இருக்கிற பெரிய ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் தான் வந்து ரிசர்வேர்ன்றது, அதில் தான் நம்ம ஆயில் ஊற்றுவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டேண்டம் அப்படின்னாலே ரெண்டுன்னு அர்த்தம். ரெண்டு பிஸ்டன் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு இருக்கிறது ஒரு பிஸ்டனு, இந்த சைடு இருக்கிறது ஒரு பிஸ்டனு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து ஃபஸ்ட்டு பிஸ்டன்லேருந்து அவுட்புட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பின்னாடி வீலுக்கு தான் போகும், பின்னாடி வீலோட வீல் சிலிண்டருக்கு போகும். அடுத்து ரெண்டாவது பிஸ்டன்லேருந்து ஃப்ரண்ட்டு வீலுக்கு போகும். இது மாதிரி தான் அந்த டேண்டம் மாஸ்டர் வந்து அவுட்புட்டில் ஆயில் போகும். இப்போ நம்ம வந்து இதிலே பிளாக் அண்ட் ஒயிட்டில் உங்களுக்கு பார்த்தோம்னா இன்னும் விளக்கமாக உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க பார்ப்போம் எப்படி வேலை செய்யுது, உள்ளே இருக்க பாகங்கள்லாம் என்னென்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற அந்த படத்துப்படி தான் உங்களுக்கு விஷுவலாக தெரியும். டாடா ஏசியில் ஆட்டோவில் எல்லாம் தெரியும். இது ஸ்டேரிங்க்கு கீழே இந்த டாண்டம் மாஸ்டர் சிலிண்டர் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டூ டி டயக்ராமில் இதுக்கு மேலே வந்து ஆயில் ஊற்றுவோம் இந்த சேம்பருக்குள்ளே தான். அதுக்கடுத்து இதில் இந்த ரெண்டு பிஸ்டனில் மொதல் பிஸ்டனில் வந்து புஷ்ராட் இருக்கும். அந்த புஷ்ராடுனால அழுத்தப்படும் போது இந்த மொதல் பிஸ்டனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோடு கோடாக சாய்வாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஸ்ப்ரிங்குன்றது. அந்த ஸ்ப்ரிங் இருக்கிற ஏரியாவில் தான் ஆயில் இருக்கும். மொத்தம் ரெண்டு இடத்துல ஆயில் இருக்கும். அதில் முன்னாடி இருக்கிற அந்த பிஸ்டன் ஒன்னோட ஆயில் வந்து பார்த்திங்கன்னா அழுத்தப்பட்டு இந்த ரியர் பிரேக்குக்கு போகும். அங்கங்கே போகும் பார்த்திங்கன்னா ரியர் பிரேக்கோட வீல் சிலிண்டருக்கு போகும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தப்படும் போகும்போது ஃபஸ்ட்டு பிஸ்டன் வந்து செகண்ட் பிஸ்டன் அழுத்தும். அழுத்துறப்ப செகண்ட் பிஸ்டனுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஆயிலானது அழுத்தப்பட்டு ஃப்ரண்ட்டு பிரேக்கோட வீல் சேம்பருக்கு போகும். அந்த வீல் சேம்பருக்கு போகிறப்ப பிரேக் பிடிக்கும். இது மாதிரி தான் பார்த்திங்கன்னா ரெண்டு பிரேக்கும் வந்து செயல்படுது. மொதல் பார்த்திங்கன்னா எப்பயுமே ஆயில் பிரேக்கில் பின்னாடி பிரேக்கு தான் பிடிக்கும், பின்னாடி வீலுக்கு தான் பிடிக்கும். அப்புறம் தான் முன்னாடி வீல் பிடிக்கும். ரொம்ப அழுத்தப்படும் போகும்போது தான். ஏன்னா வண்டி வந்து அப்செட் ஆகிடக்கூடாது, அதை அதுக்காக தான் அந்த மாதிரி வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். நம்ம நினச்சிக்கிறப்போ நாலு பிரேக்குமே ஒரே மாதிரி பிடிக்கும், நாலு வீல்லையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறப்போம். அப்படி கிடையாது. பிரேக் பிடிச்சி பிடிச்சதுக்கப்புறம் அடுத்தது பிரேக் பெடல்லேருந்து கால் எடுக்கும் போகும்போது அங்கே வீல் சிலிண்டரில் இருக்க ஆயிலு அங்கே இருக்கிற ஸ்ப்ரிங்குனால் ரிட்டன் ஆகி வரும். ரிட்டன் ஆகி வரும்போது இந்த மாதிரி தான் வரும். வந்து அதே ஸ்ப்ரிங் இருக்கிற ஏரியாவில் ஆயில் ஃபில் ஆகும். அந்த ஏரியாவில் ஃபில் ஆகினது போக எக்ஸஸாக ஆயில் வர்றது அதுக்கு மேலே இருக்கிற அந்த ஹோல் வழியாக இந்த பைபாஸ் போர்ட்டு வழியாக திரும்ப மேலே சேம்பருக்கு போயிடும். இது மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து வீல் சிலிண்டருக்கு போய் பிரேக் பிடிக்கிறதும் சரி, காலை பிரேக் பெடல்லேருந்து எடுக்கும் போகும்போது ஆயில் எப்படி போச்சோ அதே வழியாக ரிட்டன் வந்து திரும்ப அந்த சேம்பருக்குள்ளே வர்றதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.